சாப்பாடு மட்டன் பிரியாணி. அதுக்கப்புறம் மட்டன் ஐட்டம் நிறையா இருக்குது. மட்டன் சுக்கா, மட்டன் உப்பு கறி, மட்டன் சாப்ஸு, மட்டன் ஈரல், சிக்கன் சுக்கா, மீன், ஆம்லேட். அதில் வந்து நாட்டுக்கோழி உப்பு கறி வந்து கொஞ்சம் இப்போ எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். ஆனால் பாக்கெட் ஐட்டம் யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம வீட்டிலே செய்கிற மாதிரி மிளகாப்பொடியிலேருந்து மல்லிப்பொடியிலேருந்து எல்லாமே வீட்டில் வறுத்து அரைச்சி கொண்டாந்துருவோம். நான் வாரத்துலேருந்து ரெண்டு ரெண்டு தடவை அரைச்சிருவோம்.
இல்ல
நான் உண்மையை சொல்கிறேன், நான் சுத்த சைவம்னா, ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சுத்த அசைவம். ரெண்டு பேர்த்துக்கும் இவ்வளோ தான் வித்தியாசம்.
எப்படிக்கா
ஆனால் வந்து மட்டன் ஐட்டம் நல்லா பண்ணுவேன். ஆனால் விறகுல எரியும் போது நின்று கொஞ்சம் நிதானமாக எரியும். கேஸுனா கொஞ்சம் பவராக எரியும், கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு வித்தியாசம் கொடுக்கும். அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, உப்புல வேக வைக்கணும். கொஞ்சம் உப்பு சுருக்குன்னு போடணும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் நக்கணும். நச்சதை திருப்பி பொரிச்சு எடுக்கணும். அவ்வளோதான்.
இந்த கடை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வரோம் ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே.
ஓகே.
ரொம்ப அருமையாக இருக்கும். குழம்பு வந்து ஈரல் குழம்பு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எந்த தொந்தரவும் இருக்காது. மசாலா பொருள் பூராமே வீட்டில் அரைச்ச மாதிரி நல்லா பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், தொந்தரவு இருக்காது. உங்களுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது.
Hello Makkalay, welcome back another video in Madurai. மதுரையில் இப்போ வந்து நம்ம ரெண்டாவது நாளாக வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம லஞ்சுக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அம்பாள் செட்டிநாடு மெஸ் இந்த கடை தான் வந்திருக்கோம். நம்ம இந்த கடை வந்து யூடியூப்ல பார்க்கும்போது ஒரு ஒரு வித்தியாசமான டிஷ்ஷுங்க. மட்டனையே காடி சாப்னு சொல்லிட்டு அம்மியில் குத்தி அதை பொரிச்சு ஒரு மாதிரி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் வீடியோ பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் மதுரையில் அந்த சாப்ஸ் வந்து இங்கே மட்டும்தான் கிடைக்கணுமே சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே இந்த கடை நம்ம வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பக்கெட் லிஸ்ட்னு சொல்லுவோம்ல, அந்த லிஸ்ட்டில் இருந்துச்சு. இன்னொரு சூப்பரான விஷயம்னா மதுரையில் நேற்று நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது செம்ம வெயிலுங்க. ஆஃப்டர்நூன்லாம் வீடியோ எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயில் கொளுத்துச்சு. இந்த கடை வந்து நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். உள்ள நம்ம கிச்சன்லாம் ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது செம்ம மழை வெளுத்து கட்டுச்சுங்க. மழை ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நினைக்கிறேன். செம்ம மழை மதுரையில், ரொம்ப சில்லுன்னு இருக்குது. வீடியோ எடுக்கிறது எனக்கு நல்லா இருக்குது. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் டிஷ் தாங்க ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி எல்லா கடையிலும் மதுரையில் நான் இவ்வளோ இன்ட்ரோல எல்லா இதுவும் சொல்ல மாதிரி இந்த கடையிலுமே மட்டன் தாங்க ரொம்ப ஃபேமஸ். எல்லா வகையான மட்டனும் இருக்குது. பிரியாணின்னு சொல்லி சீரக சம்பா பிரியாணி எல்லாமே இருக்குங்க. ஒன்றா ரெண்டா நம்ம சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. நம்ம இந்த கடையை தான் வந்திருக்கிறோம். முக்கியமாக அந்த காலேஜ் ஆப்ஷனுமே நம்ம ட்ரை பண்ணுவோம். நிறையா உள்ளே போயிட்டு இந்த கடையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அண்ணா, என்னோட வந்து ரேவதி குமார் அண்ணா. கடை பேர் வந்து அம்மாள் மிஸ்ண்ணா.
எப்படிக்கு இந்த கடை ஆரம்பிச்சிங்க? எப்போ ஆரம்பிச்சிங்க?
கடை ஆரம்பித்து ஒரு இருபது வருஷம் இருக்குண்ணா.
இருபது வருஷம்.
இன்னும் ஃபஸ்ட்டு அவர் பெட்ரோல் பங்க்கில் கே கேஷியராக இருந்தார்ண்ணா. அதுக்கப்புறம் அதை விட்டு வரணும்னா சரி க சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு ஹோட்டல் ஆரம்பித்தார்.
ஓகே. எத்தனை எந்த வருஷங்க ஞாபகம் இருக்குங்க? வருஷம் ஞாபகம் இருக்குங்களா?
அது ஞாபகம் இல்லைண்ணா, ஞாபகம் இல்லைண்ணா.
வருஷமே ஞாபகம் இல்லைங்களா? அக்கா, முத முதல்ல ஆரம்பிக்கும் போது என்னென்ன கொடுத்தீங்கக்கா?
இப்போ உள்ள ஐட்டம் தான்ப்பா அப்பயுமே ஆரம்பித்தோம். அந்த ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணமோ அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாற்றம் எதுவும் இல்லை.
மாற்றம் இப்போ சரிக்கா, இப்போ என்னென்ன கொடுக்குறீங்க?
ஆனால் வந்து சாப்பாடு மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் மட்டன் ஐட்டம் நிறையா இருக்குது. மட்டன் சுக்கா, மட்டன் உப்பு கறி, மட்டன் சாப்ஸு, மட்டன் ஈரல், சிக்கன் சுக்கா, மீன், ஆம்லெட். அதில் வந்து நாட்டுக்கோழி உப்பு கறி வந்து கொஞ்சம் இப்போ எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். ஆனால் பாக்கெட் ஐட்டம் யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம வீட்டிலே செய்கிற மாதிரி மிளகாப்பொடியிலேருந்து மல்லிப்பொடியிலேருந்து எல்லாமே வீட்டில் வறுத்து அரைச்சி கொண்டாந்துருவோம். நான் வாரத்துலேருந்து ரெண்டு ரெண்டு தடவை அரைச்சிருவோம்.
அது ரெண்டு வாட்டி சமைக்கிறதுலாம் யாருக்கா?
ம் சமைக்கிறதுல மாஸ்டர் சமைப்பாங்கன்னா, ஆ மாஸ்டர் இல்லைன்னாலும் கவலைப்பட மாட்டேன், நானே சமைச்சிருவேன்.
இல்லை
நான் உண்மையை சொல்கிறேன்னா சுத்த சைவம்னா, ஆனால் எங்கள் வீட்டுக்கார சுத்த அசைவம். ரெண்டு பேர்த்துக்கும் இவ்வளோ தான் வித்தியாசம்.
எப்படிக்கா
ஆனால் வந்து மட்டன் ஐட்டம் நல்லா பண்ணுவேன்.
சைவமா இருந்து மட்டன் ஐட்டம் எல்லாமே சமைப்பீங்களா?
ஆ சமைப்பாங்க.
எப்படி டேஸ்ட் பார்ப்பீங்க?
அது கை பக்குவத்துலேயே வந்துடும்ண்ணா.
இல்லை
மட்டனில் வந்து காடி சாப்ஸ் வந்து ஃபேமஸ்ண்ணா. மற்ற மேலூரில் வந்து ரெண்டே ரெண்டு கடையில் கிடைக்கும். இங்கே வந்து இன்னொரு கடையும் இங்கே நம்ம கடையிலையும் கிடைக்கும்ண்ணா. சாப்ஸ் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வரும். வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அதான் காலியாகும். பிரியாணி சாப்ஸு முதல்ல காலியாயிடும்ண்ணா. அதான் ஃபேமஸ்ண்ணா.
என்ன விலைக்கா எல்லாம்?
ரே ரேட் வந்து கம்மி தானே, நூற்றி தொண்ணூறுரூவா தானே.
நூற்றி தொண்ணூறுரூவா எல்லாமே வா?
ம் ம மட்டன் சுக்கா, மட்டன் உப்பு கறி, மட்டன் சாப்ஸு, மட்டன் ஈரல், நாட்டுக்கோழி குழம்போட நாட்டுக்கோழி உப்பு கறி, இது மட்டும் நூற்றி தொண்ணூறுரூவாண்ணா. சிக்கன் சுக்கா தொண்ணூறு, மீன் எழுபது, ஆம்லேட்டு இருபது ரூபாண்ணா விற்கிறோம்.
விறகடுப்பா இன்னமும் எப்படிக்கா விறகடுக்க ஃபாலோ பண்ணுறீங்க?
ம் ஆனால் விறகு அடுப்பில் சமைச்சா தானே கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கறியை மட்டும் குக்கரில் வேக வச்சுக்குவோம். மற்றபடி சமைக்கிற ஃபுல்லாமே விறகு தானே.
நான் மதுரையில் பார்த்த நிறைய கடையில் இப்போ வரைக்கும் விறகடுப்பு விறகடுப்பு பண்ணுறாங்க. அப்படி வேறு என்னதான்க்கா இருக்கு?
ஆனால் விறகுல எரியும் போது நின்று கொஞ்சம் நிதானமாக எரியும். கேஸுனா கொஞ்சம் பவராக எரியும், கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு வித்தியாசம் கொடுக்குது. அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம்
வேகமாக வேலை முடியணும். ஆனால் டேஸ்ட்டு தானே ஃபஸ்ட்டு.
டேஸ்ட் தான் ஃபஸ்ட்டு. சூப்பர்க்கா. சாப்பாடுலாம் என்ன விலைக்கா?
சாப்பாடு வந்து சாப்பிட்டீங்கன்னா நூற்றி பத்து ரூபான்னா, பார்சல்னா நூற்றி இருபது ரூபா. ஃபஸ்ட்டு வந்து மிளகாப்பொடி மஞ்சப்பொடி உப்புல வேக வைக்கணும். கொஞ்சம் உப்பு சுருக்குன்னு போடணும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் நக்கணும். நச்சதை திருப்பி பொரிச்சு எடுக்கணும். அவ்வளோதான்.
அதான் பார்த்தேன், அது ஐ மீன் இது அம்மியா, அம்மியை வச்சு குத்துறாங்க.
ஆமாம் ஆமாம்.
வீடியோவில் பார்க்கும்போது என்ன இது மட்டன் எதுக்கு இப்படி சுக்கா மாதிரி இது சுக்கா ஏதோன்னு சொல்லுவாங்களே, கொத்துக்கறி மாதிரி ஆக்குறாங்கன்னு பார்த்தேன்.
அது வந்து உப்பு கண்டம்லாம் எப்படி போட்டால் எப்படி இருக்கும், க நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
ம்
ஓ, உங்கள் வீட்டுக்காரர் அவங்க இல்லையா?
அவங்க வயல் வரையும் போயிருக்காங்கன்னா வயல் வரையும் போயிட்டு இப்போ வர டைம் ஒரு ரெண்டரை ஒன்றரை மணிக்கு வந்து என்னை மாற்றிடுவோம்.
ஓ,
நான் உள்ளே போயிடுவேன். அவர் தான் முக்கால்வாசி இருப்பார்.
உள்ள ஓகே
அவர் போயிட்டு கொஞ்சம் வர வரைக்கும் நான் உங்களை நினைப்பேன்.
ஓகே.
ம்
டைமிங்லாம் என்னக்கா?
பன்னெண்டரை கரெக்டாக ஆரம்பிச்சிருவோண்ணா. பசங்க ஃபுல்லுமே நிறைய வந்துட்டாங்கன்னா கூட பதினொன்றரைக்கு ஆரம்பிச்சிருவோம். பசங்க வர்றதை பொறுத்து தான். இன்னைக்கு நாலு பேர் வரல, அதனால தான் கொஞ்சம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு.
நேரம் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம கடை இது எங்கக்கா இருக்குது இடம் கரெக்டாக?
கோர்ட்டுக்கு ஏத்தாப்புலண்ணா, ம மேலூர் மதுரை ரோடு இருக்குல்லண்ணா, அதுலேருந்து கோர்ட்டுக்கு ஏத்தாப்புல.
ஓட்டு எதிர்த்தாப்புல.
இந்த கடை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வரோம் ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே.
ஓகே,
ரொம்ப அருமையாக இருக்கும். குழம்பு வந்து ஈரல் குழம்பு வாங்கி சாப்பிட்டு பாருங்க, எந்த தொந்தரவும் இருக்காது. மசாலா பொருள் பூராமே வீட்டில் அரைச்ச மாதிரி நல்லா பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி அந்த காடி சாப்ஸ் வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே சாப்பிட்ருக்க முடியாது. அது ரொம்ப அருமையாக இருக்கும்.
அது என்னென்ன காடி சாப்? நான் இங்கே தான் ஃபர்ஸ்ட்.
காடி சாப்ஸ்ன்றது வந்து அந்த மட்டனை வந்து வேக வச்சு நச்சு அதில் வந்து மசாலாலாம் சேர்த்து பொரிச்சு கொடுப்பாங்க. அது நீங்கள் வேறு எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வேறு எங்கேயுமே சாப்பிட்ருக்க முடியாது. நானும் எல்லா ஏரியாவும் போயிருக்கோம், எங்கேயுமே நாங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டது கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்கும். தொந்தரவு இருக்காது உங்களுக்கு. எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து சாப் சாப்பிட்டு பாருங்கள், மட்டன் சுக்கா அருமையாக இருக்கும்.
ஏன்னா நிறைய சொல்றீங்க, நிறைய வாட்டி ட்ரை பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், நிறைய வெரைட்டி இருக்குது. நிறைய எல்லாமே மாற்றி வாங்கிட்டு வந்து இப்போ பார்சல் வீட்டுக்கு வாங்கிட்டு தான் போகிறேன் நான்.
நீங்க வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், சிக்கன் சுக்கா வாங்கிட்டு சிக்கன் சுக்கா அது மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆனா மதுரையில இந்த மட்டன் தானே நிறைய இடத்துல நம்ம மட்டன் சுக்கா தானே பார்க்குறோம்.
மட்டன் சுக்கா போடுறாங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இது ரொம்ப அருமையாக இருக்கும். ஓவர் பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரொம்ப அருமையா இருக்கும்.
அந்த காடி சால்ஸ் வாங்கி பாருங்கள், அதை ஃபோட்டோ எடுத்து காட்டுங்க ஐயா, அது ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ஆ நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அதை பார்த்தேன்.
வேறு எங்கேயும் இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க போட்டிருக்க மாட்டாங்க. நல்லா சாப்பிட்லாம், நிறைய சாப்பிடலாம், தொந்தரவு இருக்காது.
ஓகே, நல்லா ரைமிங்காக சொல்றீங்க. நல்லா சாப்பிடலாம், நிறைய சாப்பிடலாம்.
நல்லா சாப்பிடலாம், நிறைய சாப்பிடலாம், சூப்பராகவும் இருக்கும்.
ஓகே, கொடுக்குற காசுக்கு தரமா இருக்குங்களா?
வயிற்றுக்கும் தொந்தரவு இருக்காது. கொடுக்குற காசுக்கு ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். நீங்கள் மேலூரில் வந்து கேட்டோன்னே நீங்கள் ஃபஸ்ட்டு அம்பாளத்தையும் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்துதான் நீங்கள் மற்ற கடைகளுக்கு போகிறதுக்கு இது பண்ணுவாங்க. சிக்கன் உப்பு கறின்னு ஒன்று போடுவாங்க.
ஆ
பொதுவாக நீங்கள் நம்ம நாட்டுக்கோழியில் வேறு அந்த இதுதானே வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே,
அதில் உப்பு கறின்றது ரொம்ப அருமையாக இருக்கும்.
சூப்பர்ண்ணே.
அது மெனக்கெட்டு வாங்கிட்டு போவேன் நான்.
அண்ணா நீங்கள் நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிறையா இல்லை, சாப்பிட்றதுல பொதுவாகவே நல்லா சாப்பிடுவோம். அதில் எங்கே நல்லா இருக்கோ அங்கே தேடி போய் வாங்குவோம்.
ஓகே,
மேலூருக்குலாம் வந்து வாங்குறது இங்கே தான் வாங்குறது, வேறு வாங்குறது இல்லை.
இங்கே தான் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
வாங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வரேன், வீடியோ எடுக்கிறேன், சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
வீட்டிலேருந்து சென்னையில் வரீங்களா? ரொம்ப நல்லது.
ஆமாம், அந்த கா அந்த கா என்ன சொல்கிறீங்க, இந்த காடி சாப்ஸா, அதுக்காகவே வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அதுக்காக வந்திருக்கீங்க. அதில் நாலு பார்சல் வாங்கிட்டு போங்க.
கண்டிப்பாக நான் ரொம்ப நேரம் உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஓகே.